எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் study with Dharshini YouTube channel. நம்ம இந்த வீடியோவில் ஜனவரி பதினெட்டாம் தேதிக்கான current affairs பார்க்க போகிறோம். ஸ்டார்ட் பண்ணலாம். இன்றைக்கான current affairs பார்க்கறதுக்கு முன்னாடி இன்னைக்கு பார்த்தீங்கன்னா GK test batch வந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். ஜிகேனா அதில் உங்களுக்கு group two, two A, group four படிக்கிறவங்களுக்கான சிலபஸில் பார்த்தீங்கன்னா யூனிட் டூலேருந்து சிக்ஸ் வரைக்கும், அதாவது இதில் மொத்தமாக ஃபைவ் யூனிட் வந்து இதில் கவர் பண்ணுவோம். ஹிஸ்ட்ரி, பாலிட்டி, எக்கனாமி, ஜியாகிரஃபி அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஒரு ஃபைவ் யூனிட் வந்து இதில் கவர் பண்ணுவோம். இதுக்கான ஃபீஸ் எவ்வளோ அப்படின்னு கேட்டிங்கன்னா ஃபைவ் ஹண்ட்ரட் ருபி. இன்றைக்கி தான் லாஸ்ட் டேட்டு. ஓல்டு ஸ்டூடெண்ட்டாக இருக்கீங்க அப்படின்னா அவங்க வந்து ஃபோர் ஹண்ட்ரட் ருபி மட்டும் பே பண்ணால் போதும். இதில் சிக்ஸ்டி ப்ளஸ் டெஸ்ட் இருக்கும். டெஸ்ட் லிங்க் கொடுப்போம் அண்ட் டெஸ்ட் பிடிஎஃப்பும் கொடுப்போம். படிக்கிறதுக்கு புக் லிங்க் கொடுப்போம். ஜாயின் பண்ணுறோன்னு நினைக்கிறீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் GPay, PhonePe, Paytm, UPI number இருக்குது. அந்த நம்பருக்கு பே பண்ணிட்டு டிஸ்கிரிப்ஷனில் கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புனீங்கன்னா உங்களை பேட்சில் ஆட் பண்ணுவோம். டவுட் இருக்கவங்க காண்டாக்ட் நம்பரில் கால் பண்ணி இல்லைன்னா வாட்ஸ்அப்பில் டெக்ஸ்ட் பண்ணி கேட்கலாம். ஸோ இப்போ நம்ம வந்து current affairs பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், உலகின் மிகப்பெரிய மக்கள் தொகை கொண்ட நாடாக எந்த நாடு முதலிடத்தை பிடித்துள்ளது? Answer option A, India. So பார்த்தீங்கன்னா ரொம்ப காலமாக பார்த்தீங்கன்னா உலகில் அதிக மக்கள் தொகை கொண்ட நாடாக சீனா தான் ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல இருந்தது. ஆனால் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீல பார்த்தீங்கன்னா சீனால மக்கள் தொகை வந்து குறைஞ்சிருச்சு. ஸோ இந்தியா வந்து சீனாவை பின்னுக்கு தள்ளி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு அதிக மக்கள் தொகை கொண்ட நாடாக முதலிடத்தை பிடிச்சிருச்சு. சீனால பார்த்தீங்கன்னா இப்போ தொடர்ந்து மூன்று ஆண்டாக அங்கே மக்கள் தொகையானது சரிவு கண்டுகிட்டே இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இப்போ தெரிவிச்சிருக்காங்க. ஸோ சீனா மக்கள் தொகை பார்த்தீங்கன்னா மூன்றாவது ஆண்டாக இப்போ சரிவு கண்டிருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இருந்ததை விட ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுல சீனால பார்த்தீங்கன்னா பதிமூணு புள்ளி ஒன்பது லட்சம் மக்கள் தொகையானது குறைஞ்சி இப்போ கரண்ட்லி எவ்வளோ பேர் தான் அங்கே இருக்காங்கன்னா நூத்தி நாற்பது புள்ளி எட்டு கோடியாக இருக்கு மக்கள் தொகை அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. ஸோ ஏன் என்ன காரணம் அப்படின்னா சீனால அதிகமாக மக்கள் தொகை இருக்கனால அதை கட்டுப்படுத்துறதுக்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல பார்த்தீங்கன்னா ஒரு குழந்தைக்கு மேல பெற்றோர்கள் வந்து குழந்தை பெற்றுக்கொள்ளக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தடை தடை விதித்திருப்பாங்க. ஸோ இந்த தடை காரணமாக அங்கே பார்த்தீங்கன்னா இளைஞர்களோட எண்ணிக்கை சரிவாயிருச்சு, முதியோர்களோட எண்ணிக்கை வந்து அதிகப்படு அதிகமாயிருச்சு. ஸோ அதனால அங்கே வந்து மக்கள் தொகையானது சரிஞ்சிருச்சு. அதன் மூலமா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல நம்ம இந்தியா பார்த்தீங்கன்னா அதிக மக்கள் தொகை கொண்ட நாடாக உருவெடுத்துருச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல நூத்தி நாற்பத்தி ரெண்டு புள்ளி எட்டு ஆறு கோடி எட்டு ஆறு கோடி மக்கள் தொகையோட ஃபர்ஸ்ட் பிளேஸை இந்தியா பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு ஐநா வந்து தெரிவிச்சிருக்காங்க. அதே டைம்ல சீனால நூத்தி நாற்பத்தி ரெண்டு புள்ளி அஞ்சு கோ ஏழு கோடியா இருந்தது, அது இப்போ இன்னும் சரிவு கண்டிருக்கு. நெக்ஸ்ட் இரண்டாவது கேள்வி, இந்திய அளவில் காற்றின் தரத்தில் முதலிடம் பிடித்த நகரம் எது? ஆன்சர் நெல்லை. ஸோ திருநெல்வேலி தான் இந்திய அளவில் பார்த்தீங்கன்னா சிறந்த காற்று தரம், காற்றோட தரம் நல்லா இருக்கக்கூடிய நகரங்கள் பட்டியலில் முதலிடத்தை பிடிச்சிருக்கு. ஸோ மிக மோசமான காற்று தரம் கொண்ட நகரங்கள் பட்டியலில் பார்த்தீங்கன்னா தில்லி முதலிடத்தை பிடிச்சிருக்கு. ஸோ தில்லி வந்து மோசமான காற்றுல ஃபர்ஸ்ட் பிளேஸு.
சிறந்த காற்று, நல்ல தரமான காற்று அப்படிங்கிற வரிசையில பார்க்கும்போது திருநெல்வேலி, தமிழ்நாட்டுடைய திருநெல்வேலி ஃபர்ஸ்ட் பிளேஸை பிடிச்சிருக்கு. ஸோ இந்திய அளவில் பார்த்தீங்கன்னா தரமான காற்று கொண்ட நகரங்கள் பட்டியல், அப்புறம் மோசமான காற்று நகரங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கான பட்டியலை இந்திய மாசு கட்டுப்பாட்டு வாரியம் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க இப்போ ரீசெண்டாக. ஸோ அதன்படி பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி தான் நல்ல காற்று தரம் கொண்ட நகரமாக ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல இருக்கு. செகண்ட் பிளேஸ்ல வந்து நாகர்லாகுன், இது வந்து அருணாச்சல பிரதேசம் மாநிலத்தில் இருக்கக்கூடிய ஒரு நகரம். அடுத்து கர்நாடகாவுடைய மடிக்கேரி வந்து தேர்ட் பிளேஸ், விஜயபுரா வந்து நான்காவது இடம். நம்ம தமிழ்நாட்டுடைய தஞ்சாவூர் பார்த்தீங்கன்னா ஐந்தாவது இடத்தை பிடிச்சிருக்கு. ஸோ ஃபர்ஸ்ட் பிளேஸ் வந்து தமிழ்நாட்டோட திருநெல்வேலி, அஞ்சாவது இடத்துலயும் தமிழ்நாட்டோட ஒரு நகரம் தான் இருக்கு. அது என்னன்னா தஞ்சாவூர் இருக்கு. மிகவும் மோசமான காற்று பட்டியல் பார்த்தீங்கன்னா அதுல அந்த வரிசையை பொறுத்த வரைக்கும் எந்த நகரம் முதலிடத்துல இருக்குன்னா நம்ம இந்தியாவுடைய தலைநகரமான புதுடெல்லி தான் ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல இருக்கு. செகண்ட் பிளேஸ்ல வந்து காசியாபாத் இருக்கு. தேர்ட் பிளேஸ்ல வந்து மேகாலயாவுடைய பிரின்ஹேட் நகரமானது இருக்கு, பிரின்ஹேட். அடுத்து மூன்றாவது கேள்வி, அடுத்த இரண்டு ஆண்டுகளுக்குள் இந்திய பொருளாதார வளர்ச்சி டேஷ் சதவீதமாக இருக்கும் என உலக வங்கி கணித்துள்ளது. வேர்ல்டு பேங்க் பார்த்தீங்கன்னா இப்போ அடுத்த ரெண்டு வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு டு இருபத்தி ஆறு, அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு டு இருபத்தி ஏழு இருக்கு இல்லையா, அந்த ரெண்டு வருஷத்துல இந்தியாவுடைய பொருளாதார வளர்ச்சிங்கிறது ஆறு புள்ளி ஏழு சதவீதமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. அதே டைம்ல தெற்காசியால பாத்தீங்கன்னா இந்தியாவோட நிறைய நாடுகள் வந்து குறைந்த வளர்ச்சி தான் காணும், நான்கு புள்ளி ஏழு வளர்ச்சி இல்லைன்னா நான்கு புள்ளி அஞ்சு அந்த அந்த லெவலுக்குள்ளதான் வளர்ச்சி இருக்கும் அப்படின்னு உலக வங்கி கணிச்சிருக்காங்க. ஸோ கவனிங்க, அடுத்த ரெண்டு ஆண்டுகளுக்குள்ள பாத்தீங்கன்னா இந்தியாவுடைய பொருளாதார வளர்ச்சியானது ஆறு புள்ளி ஏழு சதவீதமா இருக்கும்னு சொல்லிட்டு உலக வங்கி கணிச்சிருக்கு. அதே மாதிரி இந்த க நடப்பு நிதியாண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு டு இருபத்தி ஐந்தாம் நிதியாண்டு இருக்குல்லையா, அதுல வந்து ஆறு புள்ளி அஞ்சு சதவீதமாக இந்தியாவுடைய வளர்ச்சி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. எதனால மூலதன முழு முதலீடு வந்து குறைஞ்சதுனாலையும் ஆஹ் உணவுப் பொருட்கள் உற்பத்தியில் ஏற்பட்ட சரிவு ஆகியவற்றின் காரணமாக ஆறு புள்ளி அஞ்சு சதவீதமா இருக்கும்னு சொல்லிட்டு உலக வங்கி தெரிவிச்சிருக்கு. அடுத்து நெக்ஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு டு இருபத்தி ஆறாம் ஆண்டு காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா தெற்காசிய நாடுகளுடைய பொருளாதார வளர்ச்சியானது ஆறு புள்ளி ரெண்டு சதவீதமா இருக்கும் அப்படின்னும் உலக வங்கி கணிச்சிருக்கு. உலக வங்கியுடைய தலைவராக இப்போ நம்ம இந்திய வம்சாவளியை சேர்ந்த ஒரு நபர் தான் இருக்காங்கன்னு சொல்லிட்டு நம்ம பார்த்திருப்போம். ஸோ அவர் யார்? இதுக்கான ஆன்சர் நீங்க கமெண்ட் பண்ணிருங்க, இது உங்களுக்கான கொஸ்டின். அடுத்து நான்காவது கேள்வி, இந்தியாவில் ஐந்தாவது அமெரிக்க துணை தூதரகம் எங்கு தொடங்கப்பட்டுள்ளது? ஆன்சர் பெங்களூர். ஸோ பெங்களூர்ல பார்த்தீங்கன்னா இந்தியாவில் வந்து அமெரிக்காவுடைய ஐந்தாவது துணை தூதரகமானது நிறுவப்பட்டிருக்கு. இது மட்டும் இல்லாமல் இந்தியாவுடைய துணை தூதரகம் அமெரிக்காவுடைய லாஸ் ஏஞ்சல்ஸ்ல வந்து தொடங்கப்படும், லாஸ் ஏஞ்சல்ஸ் நகரத்துல வந்து தொடங்கப்படும் சொல்லிட்டு மத்திய வெளியுறவு அமைச்சர் ஜெய்சங்கர் அவர்கள் தெரிவிச்சிருக்காங்க. ஸோ மத்திய வெளியுறவு அமைச்சர் ஜெய்சங்கர் இருக்காங்க. ஸோ இப்போ நம்ம இந்தியாவில் பார்த்தீங்கன்னா அமெரிக்காவுடைய ஐந்தாவது துணை தூதரகமானது பெங்களூர்ல தொடங்கப்பட்டிருக்கு. நம்ம இந்தியாவுடைய துணை தூதரகம் லாஸ் ஏஞ்சலிஸ் நகரத்தில் தொடங்கப்படும் சொல்லிட்டு அவர் தெரிவிச்சிருக்காங்க. அடுத்த ஐந்தாவது கேள்வி, உலகளாவிய பாரத போக்குவரத்து கண்காட்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தை தொடங்கி வைத்தவர் யார்? Answer option B, Narendra Modi. So இந்திய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தான் இப்போ தில்லியில பாத்தீங்கன்னா பாரத மண்டபம், பாரத் மண்டபம் அப்படின்னு சொல்லுவோம். இந்த பாரத் மண்டபத்துல வந்து இந்த கண்காட்சியை, உலகளாவிய வாகன கண்காட்சியை தொடங்கி வச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம தில்லியில மட்டும் கிடையாது, கிரேட்டர் நொய்டா, உத்தரப்பிரதேச மாநிலத்துல கிரேட்டர் நொய்டாலையும் தொடங்கியிருக்காங்க. தில்லியிலே பாத்தீங்கன்னா இன்னொரு இடத்துலயுமே தொடங்கியிருக்காங்க. மூன்று இடங்கள்ல இந்த ஒரு கண்காட்சி, உலகளாவிய பாரத போக்குவரத்து கண்காட்சியானது தொடங்கப்பட்டிருக்கு. ஸோ இந்த வாகன கண்காட்சி தான் நம்ம இந்தியாவில் நடத்தப்படக்கூடிய மிகப்பெரிய கண்காட்சி அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. வாகன கண்காட்சியை பொறுத்த வரைக்கும் இந்த கண்காட்சி தான், உலகளாவிய பாரத போக்குவரத்து கண்காட்சி தான் மிகப்பெரிய கண்காட்சி அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. இதை வந்து இப்போ ரீசெண்டாக பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் டெல்லி பாரத மண்டபத்துல தொடங்கி வச்சிருக்காங்க. தொடங்கி வச்சுட்டு அவர் பேசிய போது என்னென்ன முக்கியமான விஷயங்கள்லாம் சொல்லியிருக்காங்கன்னா, லாஸ்ட் பத்து வருஷத்துல, கடந்த பத்து ஆண்டுகள்ல ஆஹ் இந்த நம்ம நாட்டுல பாத்தீங்கன்னா இருபத்தஞ்சு கோடி பேர் வந்து வறுமையிலேருந்து மீண்டிருக்காங்க, மீட்கப்பட்டிருக்காங்கன்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. அடுத்து லாஸ்ட் இயர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குல பாத்தீங்கன்னா வாகன துறையில வளர்ச்சி, வாகன தொழில்துறை இருக்கு இல்லையா, அதோட வளர்ச்சி வந்து பன்னிரெண்டு சதவீதம் அடைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. ஆறாவது கேள்வி, தியான்சந்த் கேல்ரத்னா விருது யாருக்கு வழங்கப்பட்டுள்ளது? ஆன்சர் ஆப்ஷன் டி, அனைவரும். ஸோ பார்த்தீங்கன்னா இப்போ தியான்சந்த் கேல்ரத்னா விருது அப்படிங்கிறது இந்தியாவில் விளையாட்டுத்துறையில வழங்கக்கூடிய மிக உயரிய விருதாக கருதப்படுது. ஸோ அதாவது இப்போ எப்படி பாரத ரத்னா வந்து இந்திய குடிமக்களுக்கு வழங்கக்கூடிய உயரிய விருதுன்னு சொல்றோம், அந்த மாதிரி விளையாட்டு வீரர்களுக்கு வழங்கக்கூடிய மிக உயரிய விருது தான் தியான்சந்த் கேல்ரத்னா விருது. நான்கு பேருக்கு வந்து இந்த வருஷம், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான விருதானது வழங்கப்பட்டிருக்கு. அவங்க யார் யார் அப்படின்னா பிரவீன்குமார், அடுத்து ஹர்மன் பிரீத் சிங், டி குகேஷ், அடுத்து துப்பாக்கி சுடுதல் வீராங்கனை மானு பாக்கர். இவங்க நான்கு பேருக்கு தான் வழங்கியிருக்காங்க. ஸோ இதை வந்து குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு அவர்கள் ரீசெண்டாக வழங்கியிருக்காங்க. சமீபத்தில் வந்து விருதுகள் யார் யாருக்கு அறிவிக்கப்பட்டிருந்தது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்திருப்போம். அந்த விருதுகள் பார்த்தீங்கன்னா இப்போ குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு அவர்களால் வழங்கப்பட்டிருக்கு தேசிய விளையாட்டு விருதுகள் வழங்கும் விழால. ஸோ இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான தியான்சந்த் கேல்ரத்னா விருது பார்த்தீங்கன்னா டி குகேஷ், தமிழகத்தை சேர்ந்த சதுரங்க வீரர் டி குகேஷுக்கு வழங்கப்பட்டிருக்கு. அடுத்து இந்திய ஹாக்கி அணியுடைய கேப்டன் ஹர்மன் பிரீத் சிங்கு வழங்கப்பட்டிருக்கு. டி குகேஷை பொறுத்த வரைக்கும் இப்போ ரீசெண்டாக நடைபெற்ற உலக செஸ் சாம்பியன்ஷிப் போட்டியில சீன வீரர் டிங்லிரனை வீழ்த்தி சாம்பியனா இருக்காரு. ஸோ இந்த சாம்பியன் பட்டத்தை வின் பண்ண மிக இளம் வயது வீரர் வந்து டி குகேஷ் தான். அது மட்டும் இல்லாம இந்தியாவிலேருந்து உலக செஸ் சாம்பியன் பட்டத்தை வின் பண்ண இரண்டாவது வீரர் டி குகேஷ். முதல் வீரர் யாருன்னு நமக்கு தெரியும், விஸ்வநாதன் ஆனந்த். அடுத்து பாத்தீங்கன்னா ஹர்மன் பிரீத் சிங், இவர் வந்து ஹாக்கி அணியுடைய கேப்டன். ஸோ இவர் தலைமையிலான இந்திய ஹாக்கி அணி லாஸ்ட் நடந்த ரெண்டு ஒலிம்பிக் போட்டியில வெண்கல பதக்கம் வின் பண்ணியிருக்காரு. அடுத்து பிரவீன்குமார், இவர் வந்து பேரா உயரம் தாண்டுதல் வீரர். நெக்ஸ்ட் மானுபாக்கர், இவங்க பாத்தீங்கன்னா இப்போ ரீசெண்டாக நடந்த பாரிஸ் ஒலிம்பிக் போட்டியில ரெண்டு வெண்கல பதக்கம் வின் பண்ணியிருக்காங்க துப்பாக்கி சுடுதல்ல. ஸோ ஒரே ஒலிம்பிக் போட்டியில இரண்டு பதக்கங்களை வின் பண்ண முதல் வீராங்கனை அப்படிங்கிற சாதனையை மானுபாக்கர் வந்து பெற்றிருக்காங்க. அடுத்து பாத்தீங்கன்னா அர்ஜுனா விருது. அர்ஜுனா விருது யாருக்கு வழங்கப்படுதுன்னா சிறந்த விளையாட்டு வீரர் மற்றும் வீராங்கனைகளுக்கு வழங்குறாங்க. இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான விருது பாத்தீங்கன்னா முப்பத்தி நான்கு பேருக்கு வழங்கியிருக்காங்க. அதுல தமிழ்நாடை சேர்ந்த மூன்று பேரும் இடம்பெற்றிருக்காங்க. அவங்க யார் யாருன்னு சொல்லிட்டு அப்புறம் பார்க்கலாம். அடுத்த அஞ்சு பேருக்கு துரோணாச்சாரியா விருது. துரோணாச்சாரியா விருது வந்து சிறந்த பயிற்சியாளர்களுக்கு வழங்கப்படுது. அஞ்சு பேருக்கு துரோணாச்சாரியா விருதானது வழங்கப்பட்டிருக்கு. ஸோ இப்போ மூன்று பேர் வந்து தமிழ்நாட்டை சேர்ந்தவங்க வந்து அர்ஜுனா விருது பெற்றிருக்காங்கன்னு சொல்லி பார்த்தோம் இல்லையா? அவங்க யார் யார் அப்படின்னா பேரா பேட்மிண்டன் வீராங்கனைகளான மனிஷா ராமதாஸ், நித்யஸ்ரீ சுமதி சிவன், அடுத்து துளசிமதி முருகேசன். அடுத்து நான்காவது ஏழாவது கேள்வி, பார்கவாஸ்திரம் வான் பாதுகாப்பு கட்டமைப்பு எங்கு பரிசோதனை செய்யப்பட்டது? ஆன்சர் ஒடிசா. ஸோ ஒடிசால தான் இப்போ ரீசெண்டாக பார்கவாஸ்திரம் அப்படிங்கிற வான் பாதுகாப்பு கட்டமைப்பானது பரிசோதிக்கப்பட்டிருக்கு. ஸோ இந்த பார்கவாஸ்திரம் அப்படிங்கிற அமைப்பு என்ன அமைப்புனா, இப்போ நம்ம இஸ்ரேலில் பார்த்தீங்கன்னா அயன் டோம் இருக்கு இல்லையா? அயன் டோம்ங்கிறது என்ன, இப்போ ஏவுகணைகள் வருது அப்படின்னா ஒரு குறிப்பிட்ட எல்லைக்குள்ளே வரும்போது அந்த ஏவுகணைகளை வந்து சிக்னல் மூலமாக, ரேடார் மூலமாக அதை கண்டறிஞ்சு தானாகவே ஆட்டோமேட்டிக்காகவே வந்து அந்த ஏவுகணைகளை அழிக்கிறதுக்காக லான்ச் பண்ணும், மிசைலை லான்ச் பண்ணி அழிச்சிடும். அதான் அயன் டோம். அந்த மாதிரி தான் இந்த பார்க்கவஸ்திரம் அப்படிங்கிறதும் இந்தியாவில் உள்நாட்டிலேயே உருவாக்கப்பட்டிருக்கு. இந்த பார்க்கவஸ்திரத்துல பார்த்தீங்கன்னா நிறைய மினி ஏவுகணைகள் இருக்கும், மினி மிசைல்ஸ் இருக்கும். ஸோ இப்போது ட்ரோன்கள் வருது, ஒரு ஆறு கிலோமீட்டர் தொலைவுக்குள்ளே வந்து ஏதேனும் ட்ரோன், எதிரி நாட்டுடைய ட்ரோன் வருது அப்படின்னா அதை வந்து ரேடார் மூலமாக கண்டறிஞ்சு சிக்னல்களை பெற்றதுக்கு அப்புறமா உடனடியாக இந்த மினி மிசைல்ஸ்லாம் வந்து இதை அனுப்பிடும். ஒரே டைம்ல பார்த்தீங்கன்னா இது அறுபதுக்கும் மேற்பட்ட மினி மிசைல்ஸை வந்து அனுப்பும் அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. மைக்ரோ மிசைல்ஸ், மினி மிசைலில் மைக்ரோ மிசைல்ஸ். ஸோ அறுபத்தி நான்கு மைக்ரோ ஏவுகணைகளை பார்த்தீங்கன்னா ஒரே நேரத்தில் அது லான்ச் பண்ணக்கூடிய திறன் வாய்ந்ததுன்னு சொல்லியிருக்காங்க. இப்போ இதான் வந்து பார்க்கவஸ்திரம் அப்படிங்கிற அமைப்புன்னு வச்சுக்கோங்களேன். இதான் வந்து ஆறு கிலோமீட்டர் தொலைவு, ஆறு கிலோமீட்டர் இதுலேருந்து ரேடார் பார்த்தீங்கன்னா ஆறு கிலோமீட்டர் தொலைவுக்குள்ள ஏதேனும் ட்ரோன் இருக்குன்னா, அதாவது எதிரி நாட்டு ட்ரோன் இதுக்குள்ள வந்துருச்சு அப்படின்னா உடனே அதை கண்டறிஞ்சு இங்கே இந்த மைக்ரோ மிசைல்ஸ் எல்லாம் வந்து அது ஏவ ஆரம்பிச்சிரும். அந்த எதிரி இலக்கானது அழிக்கப்படும். ஸோ அதான் வந்து இந்த பார்க்கவாஸ்திரம் அப்படிங்கிற ஒரு அமைப்பு. ஸோ இது உள்நாட்டிலே உருவாக்கப்பட்டிருக்கு. இதை வந்து எக்கனாமிக் எக்ஸ்ப்ளோசிவ்ஸ் லிமிடெட் அப்படிங்கிற நிறுவனம் தான் உருவாக்கியிருக்கு. ரீசனாக இதோட பரிசோதனை ஒடிசால கோபால்பூர்ல வந்து நடத்தப்பட்டிருக்கு. ஸோ ஆறு கிலோமீட்டர் சுற்றளவுக்குள்ள பறக்கக்கூடிய எதிரி நாட்டுடைய ட்ரோனை வந்து அடையாளம் கண்டு இதை அழிக்கும் திறன் வாய்ந்தது தான் இந்த பார்க்கவாஸ்திரம் அப்படிங்கிற அமைப்பு. ஸோ இது ஒரே நேரத்தில் அறுபத்தி நான்கு மைக்ரோ ஏவுகணைகளை லான்ச் பண்ணக்கூடியது. ஸோ இந்த ஆறு கிலோமீட்டர் சுற்றளவுக்குள்ள ஒரு ட்ரோன் வந்துருச்சுன்னா லேசர் மூலமாக, ரேடார்னு சொல்லிட்டு லேசர் மூலமாக அதை கண்டறிஞ்சு ட்ரோன்களை வந்து அடையாளம் கண்டு அதை மைக்ரோ மிசைல் மூலமாக அழிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க.
அடுத்து எட்டாவது கேள்வி, எங்கு அமைக்கப்பட்ட வாளுக்கு வேலி அம்பலத்தின் சிலையை முதல்வர் ஸ்டாலின் திறந்து வைக்க உள்ளார்? ஆன்சர் சிவகங்கை. ஸோ சிவகங்கையில பாத்தீங்கன்னா இப்போ வாளுக்கு வேலி அம்பலம் அவர்களுடைய சிலையானது அமைக்கப்பட்டிருக்கு. அதை முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் வர ஜனவரி இருபத்தி ரெண்டாம் தேதி திறந்து வைக்க போறாங்க. வாளுக்கு வேலி என்பவர் யாருன்னா இவர் சுதந்திர போராட்ட வீரர். ஆங்கிலேயர்களுக்கு, அதாவது பிரிட்டிஷ்காரங்களுக்கு எதிராக பாத்தீங்கன்னா இவர் வந்து பதினெட்டாம் நூற்றாண்டுல போராடி இருக்காரு. ஸோ அவருக்கான சிலை வந்து இப்போ சிவகங்கையில அமைச்சிருக்காங்க. மேலும் இந்த வாளுக்கேல் என்பவர் பாத்தீங்கன்னா மருது பாண்டியர்கள் இருக்காங்களே அவங்களுடைய நண்பர் அப்படின்னும் தெரிவிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இவர் எந்த ஊரை சேர்ந்தவர் அப்படின்னு கேட்டீங்கன்னா சிவகங்கையில வந்து பாகனேரி பாகனேரி அப்படிங்கிற கள்ளர் நாட்டோட தலைவர் தான் இந்த வாளுக்கு வேலி அம்பலம் என்பவர். இவருடைய சிலை சிவகங்கையில இப்ப அமைக்கப்பட்டிருக்கு. அடுத்து ஒன்பதாவது கேள்வி, மிஷன் சக்தி சாட் திட்டத்தை கீழ்கண்ட எந்த நிறுவனம் முன்னெடுத்துள்ளது? Answer option D Space Kidz. Space Kidz அப்படிங்கிற நிறுவனம் தான் மிஷன் சக்தி சாட் அப்படிங்கிற திட்டத்தை முன்னெடுத்திருக்காங்க. அதாவது என்னன்னா நூத்தி எட்டு நாடுகளை சேர்ந்த பெண்களை வச்சு ஒரு சேட்டலைட்டை வந்து உருவாக்கி அந்த சேட்டலைட்டை வந்து சந்திரனுக்கு அனுப்புறது தான் இந்த திட்டம், மிஷன் சக்தி சாட் அப்படிங்கிற திட்டம். ஸோ கவனிங்க, இப்போ மிஷன் சக்தி சாட் அப்படிங்கிற திட்டத்தை வந்து சென்னையை தலைமையிடமாக கொண்டு ஸ்பேஸ் கிட்ஸ் அப்படிங்கிற நிறுவனமானது முன்னெடுத்திருக்கு. இந்த ஸ்பேஸ் கிட்ஸ் நிறுவனம் பார்த்தீங்கன்னா ஒரு நூத்தி எட்டு நாடுகளை சேர்ந்த பன்னிரெண்டாயிரம் இளம் பெண்களை ஒன்னா சேர்த்து அவங்க மூலமாக ஒரு சேட்டலைட்டை உருவாக்கி அந்த சேட்டலைட்டை வந்து சந்திரனுக்கு அனுப்பணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த ஸ்கீம். இதன்படி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இஸ்ரோவோட இணைந்து இந்த சேட்டலைட் ஆனது அனுப்பப்படும் சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. இந்த ஸ்பேஸ் கிட்ஸ் நிறுவனத்துடைய சிஇஓ யாருன்னா ஸ்ரீமதி கேஷன் என்பவங்க. அடுத்து பத்தாவது கேள்வி, பார்வோ வைரஸ் தொற்றால் கீழ்கண்ட எந்த உயிரினம் பாதிக்கப்படுகிறது? ஆன்சர் ஆப்ஷன் ஏ நாய். ஸோ பொதுவாக பார்த்தீங்கன்னா இந்த பார்வோ வைரஸ் அப்படிங்கிறது அனைத்து வகை விலங்கினங்களை வந்து பாதிக்குது. அதுலேயும் முக்கியமாக இது நாயை தான் இந்த நோய் வந்து தோ அதாவது தாக்குது அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. ஸோ கவனிங்க, இப்போ பார்வோ வைரஸ் இன்ஃபெக்ஷன் இப்போ கால்நடைகள்ல பாதிப்பு ஏற்படுத்துது இந்த இன்ஃபெக்ஷன். அடுத்து வந்து குறிப்பா பாத்தீங்கன்னா நாய்கள்கிட்ட தான் இது வேகமாக பரவுதுன்னு சொல்றாங்க. ஸோ இந்த நோய் வந்து நாய்க்கு பரவிச்சு அப்படின்னா அந்த நாய்கள் வந்து ரொம்ப சோர்வாயிரும். தொடர்ச்சியா பாத்தீங்கன்னா அந்த விலங்குகளுக்கு வந்து வாந்தி வரும், ரத்தம் கலந்த வயிற்றுப்போக்கு ஏற்படும். இதெல்லாம் வந்து அதோட அறிகுறிகள். ஸோ இதுக்கு முன்னாடியே பார்வோ வைரஸ்க்கு பார்த்தீங்கன்னா முன்னாடியே தடுப்பூசி ரெண்டு தடுப்பூசி போடணும். ஸோ நிறைய பேர் செல்ல பிராணிகள் வளர்க்குறவங்க அதை முன்கூட்டியே அறிஞ்சு போடுறது கிடையாது, அதை வந்து ஒரு அலட்சியமாக விட்டுடுறாங்க. ஸோ அப்படி விட்டுட்டாலும் இந்த மாதிரி நோய் வந்து வந்துடும். ஸோ இது வந்து காற்றின் மூலமாக பரவும் இந்த பார்வோ வைரஸ் அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. அடுத்து ஷார்ட் நியூஸ், கலைஞர் பன்னாட்டு அரங்கம் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஐந்து ஏக்கர் பரப்பளவுல ஐயாயிரம் பேர் வந்து உட்கார்ற வகையில பார்த்தீங்கன்னா உலக தரத்துல அமைக்கப்படுது சென்னையில.
அதாவது அமைக்கப்படும் சொல்லிட்டு அறிவிச்சிருக்காங்க. அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நிலவரப்படி பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாடு வந்து காற்றாலை சூரிய ஒளி மின்சார உற்பத்தியில வந்து தேர்ட் பிளேஸ்ல இருக்கு. ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல ராஜஸ்தான் தான் இருக்கு. முப்பத்தி ரெண்டாயிரத்தி இருநூத்தி அறுபத்தி ஆறு மெகாவாட் நிறுவுதிறனோட ராஜஸ்தான் ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல இருக்கு. செகண்ட் பிளேஸ்ல பாத்தீங்கன்னா குஜராத் இருக்கு. தேர்ட் பிளேஸ்ல வந்து நம்ம தமிழ்நாடு இருபத்தி நான்காயிரத்தி இருநூத்தி எழுபத்தி நான்கு மெகாவாட் நிறுவுதிறனோட மூன்றாவது இடத்துல இருக்கு. ஆனா ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு வரைக்கும் இந்த காற்றாலை சூரிய ஒளி மின்சாரத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாடு தான் ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. அடுத்து நம்ம ரிவிஷன் பார்க்கலாம். ரிவிஷன் பார்க்கறதுக்கு முன்னாடி நான் ஸ்டார்டிங்கே சொன்ன மாதிரி ஜனவரி பதினெட்டாம் தேதி பார்த்தீங்கன்னா GK test batch வந்து ஸ்டார்ட் ஆகுது. இதுக்கான ஃபீஸ் வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் ருபி. அடுத்து Tamil Test Batch பார்த்தீங்கன்னா new book Tamil test batch, இப்போது அப்டேட்டட் சிலபஸ் வைஸ் தான் உங்களுக்கு கொஸ்டின் இருக்கும். இதுக்கான ஃபீஸ் எவ்வளோனா டூ ஃபிஃப்டி. Last Date வந்து January twenty seven. அடுத்து January twenty nine பார்த்தீங்கன்னா old book Tamil test batch வந்து ஸ்டார்ட் ஆகுது, ஓல்டு தமிழ். ஸோ இதுக்கான ஃபீஸ் வந்து உங்களுக்கு டூ ஹண்ட்ரட் ருபி. அடுத்து பார்த்தீங்கன்னா current affairs test batch start பண்ணுறோம். Current affairs one year subscription start ஆகுது. Current affairs live class, maths live class, upcoming batch பற்றி டீட்டெயிலாம் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஏதேனும் உங்களுக்கு டவுட் இருக்குது அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் வந்து கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கோம், அந்த நம்பருக்கு கால் பண்ணியோ அல்லது வாட்ஸ்அப்பில் டெக்ஸ்ட் பண்ணியோ கேட்கலாம். இப்போ என்னென்ன ஒரு முக்கியமான விஷயம் வந்து நம்ம இதில் வந்து ரீசன்ட் நியூஸ் வந்து ஆட் பண்ணலை. இப்போது நிறைய பேர் வந்து டைம் அதிகமாக இருக்குது, கம்மி பண்ணுங்கள் கம்மி பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் போடுறீங்க. ஸோ ரீசன்ட் நியூஸ் போட்டாலும் எனக்கும் கொஞ்சம் வேலை அதிகமாக தான் இருக்கும். ரீசன்ட் நியூஸ் போடுறது வந்து நீங்கள் அது ரிலேட்டடாக பார்க்கும்போது உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஒரு கொஷின் இருக்குது, அதுக்கு ரிலேட்டடாக பார்க்கும்போது உங்களுக்கு ஞாபகம் வச்சுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதனால தான் ரீசன்ட் நியூஸ் போடுறது. இதுக்கு மேலே இந்த கொஷினுக்கு மேலே நம்ம கம்மி பண்ண முடியாது. கொஷின் வந்து எப்படி கரண்ட் அஃபேர்ஸில் அப்புறம் ஒரு கொஷின் வந்துருச்சு அப்படின்னா நம்ம எல்லாமே கவர் பண்ண வேண்டியது இருக்குது. அதனால கொஷின் நம்பர் ஆஃப் கொஷினை கம்மி பண்ண முடியாது. வேணா ரீசன் நியூஸை என்னால் கம்மி பண்ண முடியும். உங்களுக்கு ரீசன் நியூஸ் கண்டினியூவாக வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதை கமெண்ட் பண்ணுங்கள். இல்லை வேணாம் ரீசன் நியூஸ் வேணாம் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னா அப்படின்னாலும் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ எது அதிகமாக நீங்கள் எதுக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணுறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி நெக்ஸ்ட் வீடியோ வந்து நம்ம அப்லோட் பண்ணுவோம். ஸோ இப்போ நம்ம வந்து ரிவிஷன் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கொஷின், உலகின் மிகப்பெரிய மக்கள் தொகை கொண்ட நாடாக எந்த நாடு முதலிடத்தை பிடித்துள்ளது? Answer option A, India. இரண்டாவது கேள்வி, இந்திய அளவில் காற்றின் தரத்தில் முதலிடம் பிடித்த நகரம் எது? ஆன்சர் நெல்லை. மூன்றாவது கேள்வி, அடுத்த ரெண்டு ஆண்டுகளுக்கு இந்திய பொருளாதார வளர்ச்சி டேஸ் சதவீதமாக இருக்கும் என உலக வங்கி கணித்துள்ளது. ஆன்சர் ஆறு புள்ளி ஏழு சதவீதம். நான்காவது கேள்வி, இந்தியாவில் ஐந்தாவது அமெரிக்க துணை தூதரகம் எங்கு தொடங்கப்பட்டுள்ளது? Answer option D, Bengaluru. ஐந்தாவது கேள்வி, உலகளாவிய பாரத போக்குவரத்து கண்காட்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தை தொடங்கி வைத்தவர் யார்? ஆன்சர் நரேந்திர மோடி.
ஆறாவது கேள்வி, தியான் சந்த் கேல் ரத்னா விருது யாருக்கு வழங்கப்பட்டுள்ளது? ஆன்சர் ஆப்ஷன் டி, அனைவரும். ஏழாவது கேள்வி, பார்க்கவாசிரம் வான் பாதுகாப்பு கட்டமைப்பு எங்கு பரிசோதனை செய்யப்பட்டது? Answer option A, Odisha. எட்டாவது கேள்வி, எங்கு அமைக்கப்பட்ட வாளுக்கு வேலி அம்பலத்தின் சிலையை முதல்வர் ஸ்டாலின் திறந்து வைக்க உள்ளார்? Answer option D, Sivaganga. ஒன்பதாவது கேள்வி, மிஷன் சக்தி சாட் திட்டத்தை கீழ்கண்ட எந்த நிறுவனம் முன்னெடுத்துள்ளது? Answer option D, Space Kidz. பத்தாவது கேள்வி, பார்வோ வைரஸ் தொற்றால் கீழ்கண்ட எந்த உயிரினம் பாதிக்கப்படுகிறது? ஆன்சர் ஆப்ஷன் ஏ, நாய். இத்துடன் இன்றைக்கான current affairs video நிறைவடைகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை நீங்க இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.